ஆறுபடை வீடும் அருள் வழங்கும் முருகா அருகே நீ ஓடோடி வா. மூவிரண்டு முகம் ஜொலிக்க ஆறிரண்டு கரங்களுடன் ஆதரவு தர ஓடி வா. ஈசன் மகனே என்னை காக்க இங்கே உனையின்றி வேறாரையா. நெஞ்சார நான் நினைக்க பஞ்சாமிர்தம் கொடுக்கும் ஒரு தெய்வம் நீதானையா, ஒரு தெய்வம் நீதானையா. தெய்வானை வள்ளியுடன் மனம் கோலம் கொண்டு திருப்பரங்குன்றம் வாழ்கின்றவன். நீ தேவர்களை காத்திடவே வீரமுடன் வேலெடுத்து செந்தூரில் ஆள்கின்றவன். மாங்கனிக்கு கோபம் கொண்டு பார்ப்புகழும் பழனியிலே ஆண்டி என கோலம் கொண்டவன். நீ தத்துவத்தின் சாரெடுத்து சுவாமி மலை எல்லையிலே தகப்பனுக்கு பாடம் சொன்னவன். காவலென நின்று பெரும் சினம் தணித்து தணிகையிலே கண்குளிர காட்சி தந்தவன். நீ பாங்குடனே அருள் தரவே பழமுதிரும் சோலையிலே பரஞ்சோதியாய் நின்றவன், பரஞ்சோதியாய் நின்றவன். கருணை மலம் கமழும் அந்த அருணகிரி தமிழிலே மனம் மகிழ்ந்தாடி நின்ற முருகன். கிழவி இவள் புலமை கண்டு அழகு மிகும் குழந்தையென மயிலேறி வந்த முருகன். ஆதிசிவன் பிள்ளை என ஆனை முகன் தம்பி என ஞான பழமான முதல்வன். நீ பாடும் குரல் வளம் கொடுக்கும் பனிமழையில் வாழும் அந்த பார்வதியின் இளைய புதல்வன், பார்வதியின் இளைய புதல்வன். தேனெடுத்து திணை வளர்க்கும் சிறு குரத்தி வள்ளியவள் சிந்தையிலே நின்ற மன்னவா. நீ நாடி வரும் பக்தர்களின் நாட்டம் அதை தனித்தருளும் ஞான குருநாதன் அல்லவா, ஞான குருநாதன் அல்லவா. நினைக்கின்ற பொழுதெல்லாம் நிகரில்லா பக்திரசம் தருகின்ற சக்திவேலன். நீ துதிக்கின்ற கணமெல்லாம் இனிக்கின்ற இதயம் தனை அளிக்கின்ற வெற்றிவேலன். அழகான அவதாரம் அழியாத புகழ் செல்வம் அன்புக்கு ஒரு தெய்வம் நீ. சிறு குறை ஏதும் இல்லாமல் குலம் காத்து என்னாலும் அருள் செய்யும் பெரும் வள்ளல் நீ. மலைதோறும் படை வீடும் இருந்தாலும் குமரா என் மனவீடு வந்தமர்வாய். நீ மயிலேடி விளையாடி சுவையான தமிழ் பாடல் கனிவோடு தந்தருள்வாய், கனிவோடு தந்தருள்வாய். தேவைகளை பூர்த்தி செய்யும் தேன் சொரியும் மூன்று தமிழ் குமரா உன் கோவிலாகும். தினம் தேடி வரும் பக்தர்களின் தெளிவான முதிர்ந்த மனம் முருகா உன் மயிலுமாகும்.
வேடனுரு கொண்டு பெரும் வேங்கை மரமாகி நின்ற வெந்நீர் அணிந்த murugan, நீ வாடுகின்ற உள்ளமதில் வற்றாத அருள் சேர்க்கும் வானோர்கள் போற்றும் தலைவன், வானோர்கள் போற்றும் தலைவன். நீரெடுத்த மேனியுடன் ஆறெழுத்தில் பேரெடுத்து நினைவெல்லாம் இனிக்கின்றவன். நீ ஓரெழுத்து ஆயுதமாய் ஒளிர்கின்ற வேலெடுத்து உறுதுணையாய் வருகின்றவன், எனக்கு உறுதுணையாய் வருகின்றவன். ஆறுபடை வீடும் அருள் வழங்கும் முருகா.